நட்சத்திர ஜன்னலில் நாயை எட்டி பார்க்குது, எலும்பு துண்டு பாடுங்க, அது கவ்வி பிடிக்கும் பாருங்க. அங்க ஒருத்தன் போறான், அவங்ககிட்ட வழி கேட்போம். டேய் தம்பி, என்ன கண்டுக்காமையே போறான், காது கேட்கலையா? டேய் தம்பி.
என்ன அது என்ன அது? தம்பிக்கு நேரம் சரியில்லையாட்டங்குது. யாருக்கு யார் யா தம்பி? நீ என்ன தம்பி மாதிரி தாங்கிற? எனக்கு வயசு 62 ஆகுது. என் பேர பசங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ உனக்கு என்னய்யா வேணும்?
ஐயோ மன்னிச்சிருங்க பெரியவரே, நான் அந்த ஊருக்கு ஊதுபத்தி ராஜா மெழுகுபத்தி ராஜாவுக்கு லெட்டர் வந்திருக்கு, அதை கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன். கொஞ்சம் வழி சொல்கிறீங்களா ப்ளீஸ்?
என்னைய வாடா தம்பின்னு சொன்ன, இருடா உன்னை சுத்த விட்டு சுண்ணாம்பு அடிக்கிறேன், அப்புறம் அலைய விட்டு ஆப்பு அடிக்கிறேன்.
என்ன பெரியவரே எல்லைன்றீங்களா?
இளநிலாம் ஒன்றும் எண்டலை. இப்போ நீ என்ன பண்ணுற? இப்படி நேராக போ, பீச்சாங்காய் பக்கம் வலை, மறுபடியும் சோத்தாங்காய் பக்கம் வலை, ஒரு சுடுகாடு ஒன்று வரும், அதில் உருளைத்தனம் போட்டு மறுபடியும் நேராக போ, ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வரும், அங்கே 3 தோப்புக்காரனை போட்டு சைக்கிள்லேயே குரங்கு படல் போட்டு போ.
ம் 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 ம்
அங்கே 2 பேர் சண்டை போட்டு இருப்பானுங்க. அதில் யார் மெழுகுவர்த்தி யார் ஊதுபத்தின்னு நீயே கண்டுபிடிச்சிக்கா.
என்ன பெரியவரே இவ்வளோ நீளமாக சொல்கிறீங்க?
எங்கடா அங்கே மேய்ஞ்சிட்டு இந்த கோழியை காணோம்?
ஆ 1, ஆ 2, ஆ 3. முடியலை.
டேய் மெழுகுவர்த்தி அடிங்க, இங்க வாடா, உனக்கு இதே வேலையாக போச்சுடா.
ஆ ஐ
ஏ மெழுகுவர்த்தி,
என்னாச்சு இந்த ஊதுபத்திக்கு? காலங்காத்தால கத்திட்டு இருக்கிறான். சரி என்னன்னு தான் போய் கேட்போம். காலங்காத்தால வேலையை கெடுத்துவிட்டான். என்ன ஊதுபத்தி? டே ஊதுபத்தி, என்ன எதுக்குடா கூப்பிட்ட? வன்மத்தை கக்குடா.
சரி உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்னடா குழம்பு?
எங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் குழம்புடா.
காலிஃப்ளவர் குழம்பா இல்லை கோழிக்கறி குழம்பாடா?
எது கோழிக்கறி குழம்பா? என்னடா காலங்காத்தால குடிச்சிட்டு தகராறு பண்ணுறியா?
ஏண்டா எங்கூட்டு கோழியை அடித்து தின்னுபிட்டு என்னையவே குடிச்சிட்டு தகராறு பண்ணுறேன்னு சொல்கிறியா? இன்னைக்கு உங்கள் வீட்டு காலிஃப்ளவர் குழம்பு நான் தாலியில் ஊற்றுற வரைக்கும் பார்க்காத போக மாட்டேன்டா. டேய் சங்க கடிக்காத விட மாட்டேன்டா. டேய் வர்ற நீ.
ஏடா டேய், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் என் சங்கையை கடிச்சிருவே நீ. உன் வீட்டு கோழி காணாமல் போச்சுன்னா அதுக்கு நான் தான் கிடைச்சனா? என்னை பார்த்தா இழிச்சு வாயினா தெரியுதா? இன்னைக்கு பார்க்கலாம்டா யார் சங்கை யார் கடிக்கிறதுன்னு.
டேய் சங்க கடிக்கின்னு முடிவாகி போச்சுடா, பாத்திரலாம்டா, வாடா நீ.
ஆ முடியாய் போச்சுடா. பாரா.
டேய் சூரமங்கல சுப்பிரமணியம் இங்க வாடா. பாத்தியாடா ஆளா? டேய் இருடா, பொறுமடா, கடிச்சிக்கலாம், விட்றா, பாடுறா.
ஓஹோ அப்படியா? உனக்குன்னு ஒரு ஆளுக்கு போது எனக்குன்னு ஒரு ஆளுக்கு மாட்டானா? டேய் தாரமங்கலம் தரமணி வாடா.
டேய், எங்க சித்தப்பாவோட சங்க கடிக்கிறதுக்கடா இன்னைக்கு வந்தீங்க. இன்னைக்கு உங்க சங்க கடிச்சு சங்கம் ஊதாத விட போறதில்லடா.
ஏய் யாரு மட்டும் ஹாப்பி சாப்பியா? டேய் பாடுறா கடிச்சிக்கலாம்டா.
டேய்
டேய் இன்னும் இருத்துறா. டேய் இருறா, ஏன்டா பொறுமையாரா, கடிச்சிக்கலாம், அடிச்சுக்காரா. ஏன்னா டேய் எங்க வீட்டு கோழியா என் புள்ள மாரி வளர்த்தேன்டா.
புள்ள மாதிரி வளர்த்துனீன்னா அதுக்கு ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் மொட்டை அடிச்சு காது குத்துவியாடா?
சண்டை நிறுத்திங்கயா, சண்டை நிறுத்திங்கயா. யா யா, இங்கே யார் யா ஊதுபத்தி, யார் யா மெழுகுபத்தி?
நாய் சண்டையில் குறுக்குறியா? யாரா நீ?
யோ நீ யாரியா?
நான் போஸ்ட்மேன்யா. உங்களுக்கு லெட்ரு வந்துருக்கியா, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். உங்களுக்கு யார் யா ஊதுபத்தி?
எது லட்ரா?
எது லட்ரா?
டே
டேய் குர்ரா,
யோ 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 இருங்கயா,
டே குறா, டே டே எனக்கு
டேய் ஏன் குர்ரா,
ஏ
குறா, டே டே
டேய்
இருங்கடா,
எனக்கு குறா, டே
குர்ரா, டேய் ஆடா,
ஏன்டா?
ஆ எனக்கு வந்துருச்சுடா.
அடா பாவிங்களா, லெட்டர் இப்படி கிழிச்சிட்டிங்கன்னா எப்படியா படிப்பீங்க? சங்கட்டம்டா.
யோ நாங்கள் படிச்சுக்கிறியா, நீ போயா.
டேய் பட்றா.
அன்புள்ள ஊதுபத்தி மாமாவுக்கு.
ஆஹா என் பொண்டாட்டிடா.
ஆ இந்தா படி.
ஹே, நான் படிக்காத லெட்டரா கொண்டையா?
ஆ
பொண்டாட்டி எழுதுவது
ஏய் அதே பட்றா, என் பொண்டாட்டி உனக்கு லெட்டர் போடுவா.
யோ அதை உன் பொண்டாட்டிட்டு போய் கேளியா, நீ படியா.
மேலே படுறா.
நீங்கள் வேலை வேலைக்கு தலைக்கு.
ஆ தலைக்கு.
என்ன வச்சுக்கங்க,
டேய் அதே படுறா, என் பொண்டாட்டி நீ வச்சிருக்கலாம். ஏண்டா டேய் மேலே படுறா
நீங்கள் நல்லா
நல்லா.
உடம்ப பாருங்க.
டேய் என்னடா சும்மா எட்றான் தரவால, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், எல்லாமே அவனே பார்த்துருந்தா அப்போ நான் யாரா அவளுக்கு?
மாமா.
டேய் நீ என்னடா?
அண்ணா லெட்டரில் அப்படி தானே போட்டிருக்க பாருங்க.
டேய் இது சரிப்பட்டு வராதா, அவன் சங்க கட்டுறா முதல்ல. டேய் இருறா, டேய் இருறா, டேய் பார்த்துக்கலாம்டா.
டேய்
என்ன இங்கே சண்டை பண்ணிட்டு இருக்காங்க?
ஏய் கடிடா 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 கடிடா, விட்றாதடா.
டாய் டேய் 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 கடுறா, டேய் கடுறா கடுறா.
நிறுத்துங்க.
டேய் பாடுறா, நீ கட்டிச்சு சொல்கிறா.
டேய் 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 யார் அது?
யாரா அவன்?
நான் வெட்டினரி டாக்டர். யாருப்பா ஆட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணது?
ஆமாங்க, நான் தாங்க ஆட்டுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
வாங்க போகலாம்.
சரிங்க வாங்க ஆட்டை போய் காட்டுறேன். டேய் அங்கே வந்துடாதடா, நீ போடா.
டேய் நீ போடாம இரு, நான் வரமாட்டேன்.
நீ போ. டாக்டர் இதுதான் ஆடு.
இதுதான் ஆடாப்பா? சரி, ஆட்டுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர் ஆட்டுக்கு 6 நாளாக வயிற்று போக்கு டாக்டர். நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் டாக்டர், வயிற்றால தான் போகுது.
சரி, இன்ஜெக்ஷன் போட்டு வர்றேன், மாத்திரை எழுதி தரேன், 2 நாள் பாருங்க. அப்படியும் சரியாகலன்னா ஆட்டை வெட்டி ஆட்டுக்கால் பாயா போட்டுருங்க.
சரிங்க டாக்டர்.
ஏப்பா ஆட்டை வந்து செப்பி பிடிப்பா வாப்பா.
டாக்டர் தான் பிடிக்கிறேன் டாக்டர்.
ஏய் ஆட்டாத அசையாத, அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு.
நன்றி டாக்டர். ஆட்டுக்கு இனிமேல் எதுவும் ஆகாதில்ல?
இங்கே பாருங்க, சுற்றி வளைச்சி பேசலை. இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, டேப்லெட் எழுதி கொடுத்தாச்சு. டாக்டர் ஃபீஸு 500 ரூபா.
அதை விடுங்க டாக்டர். இப்போ ஏப்ரல் மாதம் தான் ஆகுது. ஆடு மேமேன்னு கத்துது, அதுக்கு எதாவது ஊசி போட்டு வரீங்களா?
ஓ அப்படியா? மே மாதம் வரைக்கும் ஆட்டு வாயை கட்டி போடு, மே மேன்னு கத்தாது.
ஆ ஆ சரிங்க டாக்டர். Okay doctor. ஆ போகலாங்க வாங்க. ஆ ஆ நன்றிங்க டாக்டர்.
சரிப்பா போயிட்டு வரட்டுங்களா?
நன்றிங்க. ஆ ஆ.
சரி பாருங்க. சரி, யார் கோழிக்கு கால் பண்ணிட்டு உடம்பு சரியில்லைன்னு?
நான் தானுங்க.
அப்போ கோழி கேட்டுங்க.
அதானுங்க அவன் பிடிச்சி குழம்பு வச்சிட்டான்.
டேய் யாரா டேய் யாரா
டேய் ஏய் பாரா நீ
ஏய் நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா.
டேய் விட மாட்டேன்டா டேய்.
என்னப்பா ட்ரீட்மெண்ட்னு கூப்பிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
அட இவன் தாங்க என்னை பார்த்து கோழி திருடங்கிறான்.
டேய் கோழி திருட மாரி மூஞ்சி வச்சிருந்தா கோழி திருடன் தான்டா சொல்லுவாங்க.
அடா நிறுத்துங்கப்பா, அந்த பக்கம் என்னமோ சத்தம் கேட்குது, போய் பாரு.
டேய் போய் பாடுறா நீ, போய் பார்த்துடா நீ.
டே போய் பாடுறா.
இன்னைக்கு கோழி வரட்டுனா நீ பாடுறா, உன்னை கண்ட துண்டமா வெட்டுறனா இல்லையான்னு பாடுறா.
டே கோழி வரமாட்டாரா, டோனி தாண்டா வருவார். அண்ணே கோழி கிடச்சிருச்சா? கோழி கிடச்சிருச்சா?
கிடைச்சிருச்சா?
அண்ணே கோழி கிடச்சிருச்சு.
ஐயோ ஐயா, என்னால் நம்பவே முடியல.
எது கோழி கிடச்சிருச்சா? ஏண்டா டே, உங்க வீட்டு கோழியை நீயே வீட்டில் வச்சிருந்துட்டு இங்கே வந்து நான் திருட்டிவிட்டு நாய் மாதிரி குலைக்கிறியா?
டேய் நாய் மாரி குலைக்கணும் நரி மாரி குலைக்கணும் அது என்னோடைய விஷயம்டா. என் ஹாப்பிக்கு சாப்ப.
டே யாரை பார்த்தா ஏப்பைக்கு சாப்பிட்னா? டே இருடா டே.
டேய் அந்த கோழி கொண்டு போய் கூட விளாடுறா, நான் பார்த்துக்கிறேன். டேய் என்ன?
ஏப்பா கோழிக்கை முட்டு நேரம் சண்டை பண்ணிட்டு இருந்தீங்க.
அப்படி கேளுங்க, நாக்கப்படுங்கிற மாதிரி.
ஏப்பா பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் அந்த கோழியை போய் தேடி பார்த்துருந்தா கிடச்சிருமா கிடச்சிருக்காதா? அவசரத்தில் அண்டா கொள்ள கை விட்டாலும் போகாதுப்பா.
சரிங்க டாக்டர், எனக்கு புரியுது. அவசரத்தில் அண்டாக்குள்ளார கை விட்டாலும் போகாது தான், அது எனக்கு தெரியுது.
ஆனா
என் பொண்டாட்டி இவனுக்கு எதுக்கு லெட்டர் போட்டா அதை கேட்டு சொல்லுங்க.
டேய் டேய்
டேய்
டேய்
இருடா டேய்
அடா நிறுத்துங்கப்பா
டேய் டேய்
டேய் டேய்
நிறுத்துங்கப்பா.
டேய்
அடா அந்த 2 லெட்டரையும் கொடுங்க. அன்புள்ள ஊதுபத்தி மாமாவுக்கு உங்கள் பொண்டாட்டி எழுதுவது,
ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீங்கள் வேலை வேலைக்கு தலைக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க மாமா. பார்த்தீங்களா, இந்த லெட்டரை பிரித்து பார்க்கல கெட்டதாகவும் சேர்த்தி பார்க்கல
ம்
ம் ம்
நல்லதாகவும் இருக்குது.
ம் ம் கரெக்டு கரெக்டு.
இதேமாரி தான் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம்
ம்
கையை கொடுத்து வாங்க, இனிமேல் சண்டை போடாதீங்க.
நல்லதுங்க. ஆ சரிப்பா.
ஆ சரிப்பா.
டேய்
ஆ
சரி பாரு.
படுப்பையில குட்
சரி.
ஆ ஆ
ஆ என்னை
நைட்ரா,
சரி.
மன்னிச்சுக்கா.
நாளைக்கு சந்திப்போம்டா.
ஆ சரிப்பா. ஆ
ஆ சரி. ஏண்டா மெழுகுவர்த்தி, அட வாடா, அட வா.
அடடே வாங்க வாங்க ஊதுபத்தி.
ஆ ஆ
அப்புறம் என்ன ஊதுபத்தி, காலையில் மாதிரி கோழிக்காரன் சண்டை போட வந்தியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மெழுகுவர்த்தி, காலையில் பேசுனத மனசுக்குள்ளார வச்சுக்காத, நாமெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. இந்தா இதை சாப்பிடு.
என்னடா இது?
அடையன் பொண்ணு கோழி அடித்து குழம்பு வச்சிருந்தா அதாங்க கொடுக்கலாம்னு வந்தேன்.
ஆ இது கோழியா?
ஆமாம்
ஏண்டா டேய், இதுக்கு தாண்டா காலையில் சண்டை போட்டுட்டு இருந்த?
மெழுகுவர்த்தி, இந்த ஆடு மாடு கோழிலாம் எதுக்கு? இதுக்கு தானே.
இதுவே ஒருத்தன் காசு கொடுத்து விலைக்கு வாங்கி போயிருந்தா பிரச்சனையே இல்லை, நானும் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டேன். இதுவே காணாமல் போச்சுன்னா ஐயோ கோழியை காணோமே, யாரோ திருடிட்டு போயிட்டாங்களே அப்படியே கதறி இருப்பேன். இதுதான் இயற்கை. சரி சரி, என் பொண்ணு மசாலா போட்டு நல்லா சூப்பராக சமைச்சிருப்பா, ஒரு பீஸு சாப்பிட்டு பாரு, நான் வரேன்.
பார்த்தீங்களா, இதாங்க மனுஷ வாழ்க்கைங்கிறது. வீட்டில் சொந்தமாக வளர்த்துற பிராணிகளெல்லாம் யாரோ பிடிச்சிட்டு போயிட்டா என் வீட்டில் ஒருத்தங்கிற மாதிரி கதறிடுவானுங்க. அதுவே எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துச்சுன்னா அவங்களே கசா போட்டு சாப்பிட்ருவானுங்க. சரி, இதானே மனுஷ வாழ்க்கை, நீங்களும் போய் சாப்பிடுங்க. மணக்குதுங்க. <laughs>